நான் என்ன ஓகேவா சார், எடுக்கிறீங்களா? தலைவர் அவருடைய மகன் திலீப் ரவி அவர்கள், அவரோடு இணைந்த ராமு தன்னுடைய தந்தையின் மீது தனக்கு இருக்கின்ற அளவற்ற பாசத்தை தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற தமிழ் மாநில காங்கிரஸ் தொண்டர்கள் கொண்டிருக்கின்ற பாசத்தை வெளிப்படுத்துகின்ற வகையிலே இன்றைக்கு அன்னை உள்ள முதியோர்களுக்கு மதிய உணவு வழங்கி அதன் மூலமாக அமரர் சைதை பி ரவி அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். அவருடைய ஆத்மா தமிழ் மாநில கட்சியை மென்மேலும் வளர்க்க வேண்டும். அதுபோலவே திலீப் ரவி அவர்கள் குடும்பத்தார் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் இருக்க அமரர் சைதை பி ரவி அவர்களுடைய ஆத்மா அவர்களுக்கு நல்வழி காட்ட வேண்டும். அதற்காக இன்றைக்கு அன்னை உள்ள முதியோர்களுக்கு ரவி அவர்கள் விசுவாசிகளாக இருக்கின்ற நண்பர்கள் எல்லோரும் திலீப் ரவியின் தலைமையிலே இணைந்து அன்னை உள்ள முதியோர்களுக்கு மதிய உணவு வழங்கி இருக்கிறார்கள். சைதை பி ரவி அவருடைய ஆத்மா சாந்திக்காகவும் திலீப் ரவி அவரோடு இணைந்திருக்கின்ற சைதை ரவி அவருடைய விசுவாசிகள் அனைவருக்கும் ஆண்டவன் எல்லா வளத்தையும் கொடுத்து ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்கி தர நீங்கெல்லாம் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணி.
ரவி அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அன்னை உள்ள முதியோர்களுக்கு இன்று மதிய உணவை திலீப் பி ரவி அவர்கள் தலைமையிலே சைதை பி ரவியினுடைய விசுவாசிகள் எல்லோரும் இணைந்து ஏற்பாடு செய்து வழங்கியிருக்கிறார்கள். உணவு வழங்கி இருக்கின்ற சைதை பி ரவியினுடைய விசுவாசிகள் திலீப் ரவி தலைமையில் வருகை தந்து உணவளித்தமைக்காக அன்னை உள்ளத்து முதியோர்களின் சார்பில் அவர்கள் அனைவருக்கும்
வாசன் அவர்களுடைய அன்பை பெற்ற தெய்வ திரு சைதை பி ரவி அவர் அன்னை உள்ளத்தில் மதிய உணவு ஏற்பாடு செய்துள்ளார். அவர்களுடன் சைதை பி ரவி விசுவாசிகளாகிய நாங்கள் கலந்து கொண்டு சிறப்பித்து மற்றும் P T Krishnan, Vadapalani K Prabhakaran, Aravind Biju, N M Krishnakumar, Mahesh Narayanan, N Ezhumalai, V Asokan, M Sivalingam, SKT Rajan மற்றும் பலர் காலையிலே அவர் இல்லத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.